வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் அசிங்கமான இந்த மூன்று கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்க போகுது, அடிக்க போகுதுன்றதை நினச்சிக்கலாங்க. ஒரு சில கனவுகள் வரும்பொழுது ஞாபகம் இருக்கும், ஒரு சில கனவுகள் வரும்போது நம்மளுக்கு என்ன கனவு கண்டோம் அப்படின்னு ஞாபகமே இருக்காது. ஆனால் கனவுன்றது எல்லாருக்கும் நார்மலாக வரும் இல்லைங்களா? அப்படி தூங்கும் பொழுது வரும் கனவுகளில் நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். கனவு அப்படின்றது ஒன்று வந்து நம்ம எதிர்காலத்தில் நம்மளுக்கு என்ன நடக்க போகுது, எதிர்காலத்தில் நம்ம எதை ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். எல்லா கனவுகளும் அறிகுறியை கொடுக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு சில கனவுகள் வந்து அறிகுறியை கொடுக்கும். அந்த வகையில் அருவருப்பான அசிங்கமான மூன்று கனவுகள் பற்றி சொல்ல போகிறாம, இந்த மூன்று கனவுகள் வந்தாலும் என்ன பலன் அப்படின்றது இந்த பதிவு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு, மலம் தொடர்பான கனவுகள் வந்தால் என்ன பலன் பார்க்கலாம். அதில் நீங்கள் மலம் கழிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா, ஒரு பாத்ரூமில் போயிட்டு நீங்கள் உட்காந்து மலம் கழிக்கிற மாதிரி கனவு வந்துன்னா, உங்ககிட்ட இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கி இனிமேல் நீங்கள் வாழற வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்க போகுது, எதிர்பாராத பண வரவுகள் வரப்போகுது, வாழ்வில் கடைசி காலத்தில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மலம் கழிக்கிற மாதிரி கனவுகள் யாருக்கும் வரவே வராது, ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். அது கஷ்ட காலத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ ரொம்ப அதிர்ஷ்டகரமானதுங்க. ரெண்டாவது, வெறுமனே மலத்தை நீங்கள் கனவில் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியோ போகிற இடத்துல இருக்கிற மாதிரியோ பார்த்தீங்கன்னா, மலம் கனவில் வந்தால் கனவு காண்பவருக்கு தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்குமா, ஏதாவது ஒரு விஷயத்தில் புதுசு புதுசாக செய்யணுன்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்குமா. ரெண்டாவது, நண்பர்கள், உறவினர்கள் அல்லது மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க செய்த தவறு நீங்கள் மன்னிக்கவே மாட்டீங்களாம், பிடிவாதமாக இருப்பீங்களாம். இந்த குணத்தையே இது உணர்த்து தான். அதாவது மன மலத்தை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் வரும், அது ஒரு விஷயம் இருந்தாலும் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு அறிகுறி உணர்த்துது. இப்போ விலங்குகள் இருக்கு இல்லைங்களா, விலங்குகளோட மலம் கனவில் வந்தால், அதாவது பூனை அது மாதிரி விலங்குகளின் மலம் கனவில் வந்தால் நீங்கள் செய் வேலை செய்யும் இடத்துல வேறு ஒருவர் ஒரு செயலை தவறாக செஞ்சு முடிச்சிருப்பாங்க, அதை நீங்கள் திரும்பவும் கஷ்டப்பட்டு சரியாக செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு இது வேலை செய்கிறவங்களுக்கு பொருந்தும். இப்போ வீட்லையா இருந்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பீங்க. வேலை சம்பந்தமான ஒரு சில இடையூறுகள்லாம் உங்களுக்கு வரும்ன்றது அது குறிக்குதுங்க. வேலையின் மூலம் உங்களுக்கு வருமானம் உயரும், ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்கன்றது குறிக்குது. அடுத்து ஒரு இடத்துல போயிட்டே இருக்க மாதிரியோ இடத்துல நடந்து போயிட்டே இருக்கிற மாதிரியோ அங்கே போய் டப்புன்னு மலத்தை மிதிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா, மலத்தை மிதிப்பது போல் கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு இது ஒரு நல்ல கனவாக, தொழில் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, எதிர்பாராத பணவரவு கிடைக்க போகுது, இதுவரையும் நீங்கள் நிறைய கடன் சுமையில் இருக்கீங்க, நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க, சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கீங்கன்றப்போ இது ஒரு அதிர்ஷ்டகரமான கனவாக எடுத்துக்கலாங்க. நீங்கள் வேலை செய்ய இடத்துலையும் சம்பளம் கூடும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்குங்கன்ற உங்கள் நோய் நொடியெல்லாம் சரியாகும், உங்கள் வீடு நல்ல ஒரு செல்வ கடாட்சமாக விளங்குங்க நீங்கள் மிதிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா. மலத்தை நீங்கள் தொடுற மாதிரி, இது எல்லாமே அருவருப்பாக அசிங்கமான கனவுகள் தான் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மலத்தை நீங்கள் தொடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் முழு திருப்தி இல்லாமல் செய்வீங்க. அதனால் வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வேலையை மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம். அடுத்து குழந்தையோட மலம் மலம் கழிக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ செய்கிற வேலையை நீங்கள் நேர்மையாக செய்யணும். உங்களுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு புதிய தொழில், புதிய திட்டம், புதிய விஷயங்கள் செய்யறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். முக்கியமாக புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நீங்கள் முக்கியமான அறிகுறிங்க. மலம் மனத்தை மலம் அப்படின்றது கனவில் வர்றதால எந்த ஒரு தவறும் கிடையாது. அது நிறைய அதிர்ஷ்டத்தை தான் குறிக்குது. மலத்தை நீங்கள் மிதிக்கிற மாதிரியோ, மலத்தை நீங்கள் பார்த்தாலோ, மலம் நீங்கள் போகிற மாதிரியோ, குழந்தைகள் போகிற மாதிரியோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் மலம் போகிற மாதிரியோ இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ இனிமேல் இருக்க அந்த போராட்டங்கள்லாம் குறைய போகுது. இனிமேல் இருக்க அந்த வாழ்க்கை நல்லபடியாக அமைய போகுது. இனிமேல் எது அடுத்தாலும் உங்கள் வெற்றி பாதையாக தான் அமையும். அதனால் பயப்பட வேணாம், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது கனவு பற்றி பார்க்கலாங்க. அதாவது கணவன் மனைவி இணையிற மாதிரி, தெரிந்த ஒரு நபருடன் இணையிற மாதிரி, தெரியாத ஒரு நபருடன் இணையிற மாதிரி, அதாவது உடல் உறவு அப்படின்னு சொல்லுவாங்க, பாலியல் கனவுகள் சொல்லுவாங்க. இது மாதிரி கனவுகள் வந்தால் டக்குன்னு எல்லாரும் பயந்துருவாங்க. யார்கிட்டயாச்சும் இந்த கனவு சொல்லி இது என்ன பலன் அப்படின்றத கூட கேட்கறதுக்கு யோசிப்பாங்க. அந்த அளவு ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஏன்னா நம்ம கணவர் கூட நம்மளுக்கு கனவு வந்துச்சுன்றப்ப நம்ம சொல்றதுல எந்த ஒரு தயக்கமும் இருக்காது. அதுவே கேட்கறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். தெரியாத நபர்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? சரி, எந்த மாதிரி கனவுகள் வந்தால் என்ன மாதிரி பலன் தெரிஞ்சுக்கோங்க. சிலருக்கு உங்களுக்கு முன்னாள் துணைவி, அதாவது உங்களுடைய முன்னாள் மனைவி இருக்காங்க, இப்போ வந்து நீங்கள் வேறு கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரி, முன்னாள் காதலியாக இருக்கட்டும், அவங்க கூட நீங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா, காதலன் காதலி எதாக இருந்தாலும் அந்த உறவுக்கு ஆல்ரெடி நீங்கள் அதை பழகிட்டு இருக்கீங்க, இல்லை இப்போ அவங்ககிட்ட பேச்சுவார்த்தையில் இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதாவது இப்போ அவங்க உறவுகள் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அவங்க பழகிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ, இப்போ அவங்க அவங்ககிட்ட நீங்கள் ரீசெண்டாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த உறவில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கனவு கண்டு கருத்தரிச்சா மாதிரி ஒரு கண்ண கனவு வந்து கனவு கண்டு நீங்கள் ஒன்றா இருந்து அது மூலயமா குழந்தை உருவாயிருச்சு, கருத்தரிச்சிட்டாங்க, அது மாதிரிலாம் உங்கள் வார்த்தை உங்கள் காதில் விழுறப்போ அது உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல அறிகுறி. அது நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அது ரொம்ப அதிர்ஷ்டகமான ஒரு கனவுங்க. முகம் தெரியாத ஒரு நபருடன் நீங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் திடீர் மாற்றம் ஏற்பட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு புதிய வாய்ப்பு ஏற்றுக்கொள்ள போகிறீங்க. ஒரு புது விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமா, எங்கே போனாலும் உங்களுக்கு தோல்வி அப்படின்றதே கிடையாதுன்னு எடுத்துக்கலாம். ஒரே ஒரே பாலினத்தவராக இருப்பாங்க இல்லையா, ஆண் ஆணாகவே இருப்பாங்க, பெண் பெண்ணாகவே இருப்பாங்க. அந்தந்த நபருடனே ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ, இப்போது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த உறவில் உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு பாதுகாப்பு இன்மை இருக்கலாம், இல்லை அவங்க ஏதாச்சும் நல்லா பண்ணுறாங்க, ஒரு உயர் அதிகாரி இருக்கலாம், அவர் அது மாதிரி கனவுல வந்தாருன்னா அவர் மீது நீங்கள் கொஞ்சம் வெறுப்பாக இருக்கீங்க, கொஞ்சம் பொறாமையாக இருக்கீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கலாம். உதட்டோடு உதட்டம் முத்தம் கொடுத்துற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களை நோக்கி ஏதோ ஒரு பெரிய சண்டை வரப்போகுது அல்லது பெரிய சண்டை சச்சரவு வரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. இது மாதிரி கனவுகள் வரக்கூடாதுங்க. அதே மாதிரி கனவு வர்றது தவறு கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக உங்களுக்கு இது மாதிரி பாலியல் கனவுகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்றப்போ அது வந்து உங்கள் மனசுக்குள்ளே எதையோ நினச்சி ஒரு மிகப்பெரிய விரக்தியில் இருந்தால் கூட இந்த மாதிரி கனவுகள் வரும். அதே மாதிரி நம்ம துணை இருக்காங்க இல்லையா, நம்ம கணவர் மேலே ஏதாச்சும் ரொம்ப கோபமாக இருந்தால் அப்படின்னா கூட நம்மளுக்கு அந்த மாதிரி கனவு வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நபருடன் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது ரொம்ப அதிர்ஷ்டகரமான கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து வெற்றியை கொண்டாட போகிறீங்க, ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நீங்கள் தொடுறது எல்லாமே சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே தோல்வி அப்படின்றதே வராது. அதாவது நிறைய பேர்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி உடலுறவு வந்து கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து ரொம்ப தப்பான அப்படிலாம் கிடையாது. கனவுன்றது வந்து இதை தான் வரணும் அதை தான் வரணும்னு கிடையாது. கனவுல என்ன வேணாலும் வரலாம். அது நம்ம நம் நன்மை தன்மைக்கு அப்பாற்பட்டது தான் கனவு. அதனால் இது வந்தால் ரைட்டு, இது வந்தால் தப்புன்னு கிடையவே கிடையாதுங்க. அதே மாதிரி அடுத்த மனைவியுடன் ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்றப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படும், உங்கள் உறவுக்குள்ள ஒரு விரிசல் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்குள்ள அதை பேசி சமாளித்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ அந்த விரிசல் வருவதற்கான ஒரு வாய்ப்பே உங்களுக்குள்ள கிடையவே கிடையாது. சரி, இந்த கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் துணையை உங்கள் மனைவியை ஏமாற்ற விட்டு மற்றொரு நபருடன் மனைவி ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்கள் துணைவின் மீதோ இல்லை அடுத்தவங்களுக்கு மேலோ உங்கள் ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அலுவலகத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ அங்கே உள்ள ஒரு நபர் மேலே ஒன்றா இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அந்த குறிப்பிட்ட நபர் வந்து உங்களுக்கான ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதனால நீங்கள் அவரை நினச்சிட்டு இருக்கீங்க, அதனால அது மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது. கனவு அப்படின்றது ஒரு ஆழ்மனதோட தாக்கம், சரிங்களா? அதனால் கனவுகளை பற்றி ரொம்ப யோசிச்சிக்காதீங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. எது நடந்தாலும் நல்லதாகவே நடக்கும், எங்கே போனாலும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு இருக்கும் இல்லையா? சரி, இப்போது மூன்றாவது கனவு சொல்ல போகிறேன். நிர்வாணமாக, ஒரு ஆடை கூட இல்லாமல், வெறுமனே ஒரு துணி கூட இல்லாமல் நிர்வாணமாக இருப்பது மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்னன்றதை சொல்கிறேங்க. இது மாதிரி கனவு வந்து பொதுவாக நிறைய பேருக்கு வர வரும் நார்மலாகவே. இப்படி கனவு வந்து அது வந்து அவமானம், கவலை வந்து சேரும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது உங்களை நீங்கள் நிர்வாகமாக கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ உங்கள் மனசு ரொம்ப தூய்மை அடைஞ்சிச்சு, நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையை அடைஞ்சிட்டீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி மட் வெற்றி மட்டும்தான், தோல்வி அப்படின்றது கிடையவே கிடையாது. ரெண்டாவது, ஒருத்தவங்களை நீங்கள் நிர்வாணமாக பார்க்குறீங்க, இல்லை உங்களை நீங்கள் ஒரு நபரோட பாதுகாப்பு இன்மையும் இது குறிக்குதுங்க. எனக்காக யாரும் இல்லை, எனக்காக கவலைப்பட யாரும் இல்லை, எனக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லை, இது மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கூட உங்களை நீங்களே நிர்வாணமாக பார்ப்பீங்க. ஒரு நபரோட பலவீனத்தை வெளிப்படுத்துறது தான் அந்த நிர்வாணம் இல்லைங்களா? ஒரு நிர்வாணமாக நம்ம எப்படி இருப்போம்? ஒரு மாதிரி அசிங்கமாக இருப்போம், ஒரு மாதிரி வெக்கப்படுவோம், ஒரு மாதிரி பயப்படுவோம் இல்லைங்களா? உங்கள் கனவுல உள்ள பணி இடத்துல, வேலை செய்கிற இடத்துல உங்களை நிர்வாணமாக பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் பார்க்குற விஷயத்தில் உங்கள் மனசை பாதிக்க ஏதாவது விஷயமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு விருந்தில் நிர்வாணமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, ஒரு கூட்டமாக இருக்கீங்க, ஒரு சமூக கூட்டம், ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு இடம், அது முக்கியம், அந்த இடத்துல போய் நீங்கள் நிர்வாணமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய எண்ணங்களை, உங்கள் கருத்துக்களை, உங்களுடைய உணர்ச்சிகளை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுல உள்ள சிரமத்தை குறிக்குது. என்னால் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியல, எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிகிட்டே இருக்கேன், என் வார்த்தையை கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லை, அது மாதிரி ஒரு தனி நிலைமையை குறிக்குதுங்க. உங்களுடைய மனைவியுடன் நீங்கள் விரும்பும் ஒரு நபருடன் நிர்வாணமாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அந்த நபருடன் நெருக்கம் அல்லது ஆசையை நீங்கள் வந்து இருக்கணுன்றதை எதிர்பார்ப்பீங்க. மோஸ்ட்லி வந்து நிர்வாணமாக இருக்கிறது கூட ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு கனவு கிடையாது. அதுவும் ஒரு நல்ல கனவு தான். இப்போ நான் சொன்ன மூன்று கனவுகளுமே ரொம்ப அசிங்கமான கனவுகள் தான். மற்றவங்களை மற்றவங்ககிட்ட சொல்கிற மாதிரி இல்லை கனவுகள் இல்லைல்ல. ஆனால் இந்த மாதிரி கனவுகள் வந்தால் ரொம்ப நல்ல கனவுகள் தான், எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. அரை நிர்வாணமாகவோ அல்லது முழு நிர்வாணமாகவோ கனவு ஏற்பட்டால் உளவியல் ரீதியாக சில அர்த்தங்கள் இருக்குது. புதுசாக ஏதோ வேலையிலையோ புதுசாக ஏதோ உறவையோ நீங்கள் தொடங்கினா இந்த வகை கனவு உங்களுக்கு வரும். உங்களை பற்றிய ஒரு சிந்தகங்கள், குழப்பங்கள் ஏதாச்சும் நீங்கள் இது மாதிரி இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அது மாதிரி நிர்வாண கனவுகள் வரும். இது எந்த ஒரு ஆபத்தையும் குறிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு சிறிய விஷயம் சொல்கிறோம். ரொம்ப மனசை புண்படுத்துகிற மாதிரி ஒரு கனவுகள்லாம் வந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்குமே அவங்க வீட்டில் குலதெய்வம் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மனசார நினச்சிக்கிட்டு காலையில் தோ வெளியே எங்கே போனாலும் ஒரு விபூதி வச்சுக்கிட்டு அவங்க மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. தூக்கம் வராத அளவு கெட்ட கெட்ட கனவுகள் வருது அப்படின்றப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ மண்ணை கொண்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலவாசல் படியில் கட்டி வச்சிங்கன்னா அந்த கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வராமல் இருக்கும். ரொம்ப எளிமையான பதிவு தான் இது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கனவுகளை வச்சு நீங்கள் ரொம்ப கவலை கொள்றதை விட அதை எப்படி சரி பண்ணலாம், என்ன நோக்கத்துக்காக வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நலமாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.